செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் நமது திருப்பூர் சட்டமன்ற தொகுதி அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அதை எல்லா தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள் அவர்களோடு வருகின்ற தேர்தல் சம்பந்தமான ஆலோசனைகளை வழங்கிவிட்டு இப்பொழுது கூட்டத்தை முடித்தோம் சொல்லுங்க நீங்க என்ன கேட்கறதுன்னா

நிலை இருக்கும் வரை நான் எப்படி அந்த கூட்டணி போக முடியாது அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை என்று நான் நினைக்கிறேன் அம்மா முன்னேற்றக் கழகம் இந்த தேர்தலில் எந்த கூட்டணியில் இடம்பெறுமோ அந்த கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் என்பதை என்பதுதான் எனது கருத்து அதுதான் உங்கள்ட்ட சொல்றோம் நீதிமன்றத்தில் பல்வேறு கேள்விகள் கேட்கப்படும் அவங்க எல்லார்கிட்டையும் எழுத்துப்பூர்வமாக ரிட்டன் அரைக்கு கேட்டிருக்காங்க நாளைக்கு தீர்ப்பூர்வமாக சொன்னாரு வெயிட் பண்ணி பார்ப்போம் இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்று இல்லை நான் தொலைக்காட்சிகளில் பார்த்தேன் அவர் கேட்டு அவர்கள் வந்து கரூர் எஸ்பியை உங்கள் பிரநிதிகளை அடங்கி பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க உறுதியாக அவர் செல்வார் அங்கே உறுதியாக அவருக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டு அவர் பாதிக்கப்பட்டவர்களை உறுதியாக பார்த்து வருவார் எந்த கூட்டணி என்பதை இந்த ஆண்டு கடைசியில் தான் உறுதியாக சொல்லப்படும் அகவலுக்கெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க

புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கத்தை அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கத்தை ஆட்சி பொறுப்பில் இவருமே ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்துல தவழ்ந்து வந்து நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த பிறகும் கூட அவருடைய தரம் அவ்வளவுதான் காமிக்கிற அளவுக்கு அதுவும் கரூர்ல ஒரு குடியுரிமையான துக்க சம்பவம் நடந்திருக்கிறப்ப அதில் தாமக கட்சி தொண்டர்களும் அதன் தலைவர்களும் எப்படி மனதளவில் பாதிக்கப்பட்டு அவர்கள் எல்லாரும் செயலற்று இருக்கின்ற நேரத்தில் அந்த துக்கத்துல அவர்கள் வழியோடு இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் தொண்டர்கள் பல பேர் இருந்திருக்காங்க வருத்தத்தில் இருக்கிற நேரத்தில் குள்ள நெறித்தனமாக ஊர்ல சொல்லுவாங்களா ஆடு நினைதுன்னு ஓனாய் அழுத கதையா இவர் என்னமோ அவங்களுக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசுனா அவங்க எல்லாம் ஏமாந்து இவரோட கூட்டணிக்கு வந்துருவாங்க எவ்வளவு எவ்வளவு ஒரு என்ன சொல்றது சரியான வார்த்தை எனக்கு சொல்ல வரல நீங்க என்ன சொல்லுங்க எவ்வளவு ஒரு தரந்தாழ்ந்த அரசியல் இதுவரை நாம் கேள்விப்படாத அளவிற்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் எப்படியெல்லாம் தன் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் ஏமாற்று அவர் பேசி வருகிறார் சொன்ன மாதிரி அவர் தலைவர் திரு விஜய் அவர்களிடம் கூட்டணிக்காக அழைப்பு விடுவதிலிருந்து என்ன தெரியுது தாமே தலைமையில விஜய் அவர்கள் தலைமையை ஏற்று இவர் கூட்டணிக்கு செல்லலாம் என்றுதான் தெரியுது அது மாதிரி என்ன தான் அவருடைய செய்கையில எல்லாருக்கும் தெரியுது இன்னும் சொல்ல போனா அவர்கள் தாமஜகவுக்கும் டிவி கேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று அறிவித்த பிறகு இவர் அவர் கூட்டணிக்கு வரணும் வரணும் சொல்லி இவர் வந்து விஜய் அவர்கள் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு செல்வார் ஏன்னா தன் தலைமையில இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது படுதோல்வி அடைவோம் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழக இடிஎம் கே தோல்வி அடைஞ்சிருக்கிற பயத்தில் அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விட்டு அவர் தலைமையில சேர்வதற்கு முயற்சி செய்கிறார் என்றுதான் எல்லோரும் பேசிக் கொள்கிறார் ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னெண்டு அன்னைக்கே மாத்தினார் பொதுக்குழு கூட்டி பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் உருவாக்கி அம்மா அவர்கள் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து ஐம்பது ஆண்டுகள் இருந்த பதவியை மாத்திட்டு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னா பதவிகளை உருவாக்கிட்டு வரணும்னு வீட்டு பொதுச்செயலாளர் ஆகிட்டு பொதுச்செயலாளர் புரட்சி தலைவர் எந்த தொண்டரும் பொதுச்செயலாளர் பதவிக்கு போட்டியிடலான்னு இருக்கிற அடிப்படை சட்ட விதியை மாற்றிவிட்டு அதை மாற்றுகின்ற விதமாக அதில் பல கண்டிஷனை போட்டு பத்து மாவட்ட செயலாளர்கள் ஆதரிக்கணும் பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமுறைகிறோம் ஐந்து ஆண்டுகள் ஒருவர் போட்டியிடணும்னா பொதுச்செயலாளர் பதவிக்கு ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகம் இருந்திருக்கிறதுனால பல கண்டிஷனை போட்டு யாரையும் போட்டி விட மாதிரி செய்து போட்டி விட முடியாத மாதிரி செய்து அவரே அந்த பதவியில உட்காந்துக்கணுங்கிற மாதிரி இருக்காரு இப்ப அவர் ஒன்னுதான் இருக்க போறாரு அந்த அம்மாவுடைய கட்சி தலைவர் கட்சி அதிமுக தேர்தலுக்கு பிறகு பழனிசாமியை வீழ்த்தி விட்டு அந்த தொண்டர்கள் அங்கே தூக்கி கொண்டிருப்பவர்கள் விழித்துக் கொள்வார்கள் அப்பொழுது அந்த இயக்கம் மீண்டும் புத்துயிர் பெறும் அம்மாவுடைய கட்சி அமுக மீண்டும் என்பதுதான் நடக்க போகிறதுனால கூட்டணி இல்லன்னு யாரு அறிவிச்சா நான் பாக்கல யாரு சொல்லு இல்ல ஒரு கட்சி சார்பா வந்தா தலைமை கழகத்தில இருந்து வந்திருக்கோம் பொதுச்செயலாளரோ இல்ல தலைவர்கள்ட்டோ இது யார்ட்டு வந்துருக்குறீங்க ஏற்கனவே நான்கு கூட்டணிகள் அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்ன திமுக தலைமையில ஒன்னு என் கூட்டணி ஒன்னு விஜய் தலைமையில ஒரு கூட்டணி நாம் தமிழர் அவரை போய் தனியாதான் போட்டிடுவார் இந்த முறை அவர் தனியா போட்டு இன்னும் கொஞ்சம் பொறுங்க இங்க தமிழ்நாட்டுல உள்ள கட்சிகள் இப்ப பல கூட்டணிகள் உள்ள கட்சிகள் எல்லாம் மாறி நீங்களெல்லாம் என்ன அளவுக்கு உங்களால் யூகிக்க முடியாத கூட்டணிகளும் உருவாக கூட்டணியும் உருவாக வாய்ப்பு இருக்குங்க வாய்ப்பழனிச்சாமி தலைமை பொறுப்பு இருக்கிறவருக்கு எடப்பாடி பழனிசாமி திமுக இட இடை வாய்ப்பு இல்ல தேர்தல் முடிந்தபோது அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் அணியில வருவதற்கு பழனிசாமி வீழ்த்தி விட்டு இணைவதற்கு வேண்டுமானால் வாய்ப்பு இருக்கு பலமுறை பலமுறை எல்லாருக்கும் பதில் தெரியுமா இல்ல இல்ல இது பலமுறை பதில் சொல்ல விஷயம் தானே இது உங்களுக்கு சரியா தெரியலன்னா திரும்ப சொல்றேன் அன்றைக்கு அம்மா அவர்களாக எப்போது அரசாங்கம் பொழுது அவர்கள் கூட கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருந்தாலும் ஒரு மூன்று நான்கு பேர் அம்மாவுக்கு உறுதுணையாக அமைச்சர்கள் இருப்பார்கள் அதுல அந்த முறை இருந்தது திரு ஓ பி எஸ் எடப்பாடி முனுசாமி இந்த மாதிரி நான்கு மந்திரிகள் அந்த வரிசையில் இருக்கிறவங்களை திரு பன்னீர்செல்வத்துக்கு அடுத்த இடத்துல அவர் இருந்ததுனால ஆக்குங்க இது எல்லாருக்கும் தெரியாம இருக்கு

ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற போது அரசியல் எல்லாம் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் குறை மாறி மாறி இருக்கிற காலகட்டத்தில் தான் கொண்ட கொள்கைகள் உறுதியாக பதவியெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அதனால் வருகிற பலாபலங்கள் எல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அம்மாவின் லட்சியங்களை கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற நோக்கத்தோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் அவர் இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் போன்ற ஒரு இந்த காலகட்டத்தில் எல்லாம் வியாபாரமாகிவிட்ட அரசியல் உலகத்தில் ஒரு நல்ல தொண்டரா நல்ல தலைவரா உருவாகி இருக்கின்ற அம்மா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினராக அடையாளம் காட்டப்பட்ட கோதண்டபாணி அவர்கள் தான் மீண்டும் இங்கே போட்டியிடுவார் இந்த முறை எங்கள் கூட்டணியில் அவர் உறுதியாக வெற்றி பெறுவார் துரோகத்தை வீழ்த்துவது அவர் செய்வார்னு சொல்ற